Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. ஐந்தாம் பத்து, பெரிய திருமொழி. ஐந்தாம் பத்து, ஒன்றாம் திருமொழி. அறிவதரியான், திருப்பள்ளம் பூதங்குடி. அறிவதரியான் அனைத்துலகம் உடையான் என்னையாருடையான் கூரிய மாணியுருவாய் கூத்தன் மன்னிய மருமிடம். நறிய மலர்மேல் சுரும்பார்க்க எழில் மஞ்சை நடமாட பொறிகொள் சிறைவண்டு இசைபாடும் புல்லம் பூந்த குடிதானே. கள்ளக் குரலாய் மாவலியை வஞ்சித்து உள்ளம் கைப்படைத்து பொல்லப் போதத்தின் துன்பம் தவிர்த்த புனிதனிடம் பள்ள செருவில்களை பழனக் கழலியதனும் போய் புல்லும் பிள்ளை கிரைதோடும் புல்லம் பூதக்குடியானே. மேவா அரக்கர் தென்னிலங்கை வேந்தன் வீய சரம் துரந்து மாவாய் பிளந்து மல்லடர்ந்து மருதம் சாய்த்த மாலதிடம் காவாய் செருக்கின் பழம் விழ கயல்வில் பாய குருகிரியும் பூவார் கழல்கள் எழிலோரம் புல்லம் பூதம் குடிதானே.
வெற்பால் மாரி பழுதாக்கி விரல்கள் வாலரக்கர் தலைவன் தன் வற்புதிரள் தோல் ஐந்தாங்கும் துணியத வல்லில் ராமனிடம் கற்பார் புரிசை செய்குன்றம் கவினார் கூடம் மாளிகைகள் பொற்பார் மாடம் எழில்வாரும் புல்லம் பூதக்குடிதானே. மையார் தடங்கல் கண் கருங்கூந்தல் ஆச்சி மறை வைத்த தயிர் செய்யார் பாலோடு அமுது செய்து நேமியங்கை யானிடம் செய்யார் ஆரல் இறை கருதி செங்கல் நாரை சென்றனையும் பொய்யா நாவில் மறையாளர் புல்லம் பூத குடிதானே. மின்னின் நுண்மலர் மருங்கில் வேய தலந்தோல் மேலிர்கா மல்ல சின மழவிடைகள் ஏழ் அன்றடத்த மாலதிரம் மன்னு முது நீராவிருந்த மலர்மேல் வரிவண்டி செய்ப்பாட புன்னை பொன்னே தூது நிற்கும் புல்லம் பூதக்குடியானே. குடைவீலங்கள் கொண்டே திரிந்து முழுதாய் கறந்து கடையான அடல் வண்ணன் கரந்தோல் துணித்த தலைவனிடம் குடியாழ்வென்று கல்லுண்ண கோர நீல மட்டுக்கும் உடையார் கையின்று எழிலாரும் புல்லம் பூதக் குடியானே. கரையார் நெடுவேல் மரமாவீர் விசில் தேர்கடவி இறையான் நிறையான முண்ட நிறைந்த எந்த இடம் மறையால் மூத்திய வை வளர்க்கும் மண்ணு புகழால் வன்மையால் பொறையால் மிக்க அந்தணர் வாழ் புல்லம் பூதவும் குடிதானே.
நுண்ணி மண்ணும் விண்ணாடும் தோன்றாது இருளாய் மூடிய நான் அன்னமாகிய அருமறைகள் அருளி செய்த அமலனிடம் மின்னு சோதிய சோதி திருமாமலியும் வேயின் முத்து சாமரையும் பொன்னும் மணி கொலந்த நிலைக்கும் புல்லம் பூதம் குடிதானே. கொற்றார் மறித்து காளியந்தன் சென்னினானும் நடம்பெய்த பொற்றாமரையால் தன் கேள்வன் புல்லம் பூதங்குடி பூதன் மேல் கற்றார் பரவும் மங்கையர்கோன் காரார் புயல் கலிகன்றி சொல்தாலினை திவைபாட சோரதில்லா துயர் தாமே. பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து இரண்டாம் திருமொழி. தாத்தம் திருக்கூடலூர். தாம் தம் பெருமை யாரென்று தூது வேந்தர்காய் வேந்தரு போல் காந்தர்வில் மென்கலை தன்னடைவார் கூந்தல் கமழும் கூடலூரே. சென்றுதின் வேறு வில்லை மென்கோலம் பெற்றார் மேல் நறுதன் தீண்டுவேன் உண்டவண்டு குறிஞ்சி பாடும் கூடலூரே. பிள்ளையுருவாய் தயிருண்ட அடியே நொல்லம் புகுந்த ஒருவரூர் போல் கள்ள நாரை வயலுள் கயல்மீன் கொல்லும் கூடலூரே. கூற்றே கருவின் குரலாய் நிலம் நீர் ஏற்றால் எந்தை பெருமானூர் போல் சேற்றே சேற்றேறு அழுவார் கோதை போதுண்ணும் கோல்தேன் முரலும் கூடலூரே. கொண்ட பரவர் சுடர்தெல்ல அண்டத்து அமரும் அடியகலூர் போல் வண்டலையுள் கெண்டை மிளிர கொண்டலம் திகழும் கூடலூரே.
தன் தன் தக்கன் வேலி தர்க்கத் தலைவன் துக்கம் துடைத்த துணைவார் போல் எக்கவிடு நுண் மலர் மேல் எங்கும் கொக்கின் பழம் வீழ கூடலூரே. கருதன் கடலும் மலையும் உலகும் அருந்தும் அடிகள் அமரர் ஊர் போல் பெருந்தன் முல்லை பிள்ளையோடி குருந்த அழுவும் கூடலூரே. கலைவாழ் பிணையோடு அணையும் திருநீர் மலைவாழ் எந்தை மருவும் ஊர் பேரல் இருந்ததன் மேல் நின்று இளநீர் குலைதாழ் இணை கூடலூரே. பெருகு காதல் அடியேனுள்ளம் உருக புகுந்து ஒருவர் போல் அருகு கைதை மலர் கெண்டை குறுக்கென்னும் என்றும் கூடலூரே. காவி பெறநீர் வண்ணன் கண்ணன் மேலி திகழும் கூடலூர் மேல் கோவை தமிழால் கலியன் சொன்ன பாவை பாடல் பாவம் போமே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.